ஹாய் TNPSC Dreamers, நம்ம இன்னைக்கு ஜென்ரல் தமிழில் திரிகடுகம் பற்றி ஒரு குட்டி ரிவிஷன் பார்த்துடலாம். திரிகடுகம் வெண்பாவால் இயற்றப்பட்ட நூல், கரெக்டு தான். திரிகடுகம் 11 கீழ்கணக்கு நூல்கள் கொண்டு 10 பாட்டு வந்து தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், திரிகடுகம் எத்தனை பாடல்களை கொண்டது? 100 பாடல்களை கொண்டது. 81 பாடல்களை கொண்டது வந்து ஏலாதி. 97 பாடல்களை கொண்டது சிறு பஞ்சமூலம். 100 பாடல்களை நம்மளுக்கு இன்னொன்று என்ன வரும்? முதுமொழி காஞ்சி. ஸோ நெக்ஸ்ட்டு, திரிகடுகத்தை இயற்றிய நல்லதனார் மதுரையை சார்ந்தவர் இல்லை, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருத்தி என்ற ஊரில் பிறந்திருப்பார். திரிகடுகம் அறநூல், கரெக்டு தான். 5 பொருட்கள் இருக்காது, 3 பொருட்கள் தான். அது என்னென்ன பொருட்கள்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. அப்போ சிறுமல்லி எதோட இது வரும்? சிறு பஞ்ச மூலம். அதில் 5 பொருட்கள் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், திரிகடுகம் 200 பாடல்களை கொண்டது, தப்பு, 100 பாடல்களை கொண்டது. ஆசிரியர் நல்லதனார். இது எந்த ஊரை சேர்ந்திருப்பாங்க? திருநெல்வேலியை சேர்ந்திருப்பாங்க. மனதில் உள்ள அறியாமை இன்னைக்கு குன்றில் மிட்ட விளக்காக விளங்க செய்யும் நூல், கரெக்டு தான். அடுத்த கொஸ்டின், நல்லதனார் எந்த ஊரை சேர்ந்தவர் கேட்டிருக்காங்க? திருத்து. மாவட்டம் கேட்டாங்கன்னா திருநெல்வேலி. செரு அடுதோல் என்ற அடைமொழி பெற்றவர் யாரு? நல்லதனார். அடுத்து பொறுத்துக. ஏலாதினா நம்மளுக்கு என்ன வரும்? ஏலம். சிறு பஞ்ச மூலம்னா கண்டங்கத்திரி. திருக்கடுகம்னா சுக்கு. ஸோ திருக்கடுகம்னா நம்மளுக்கு 3 இது தெரியும், சுக்கு, மிளகு, திப்பிலி. சிறு பஞ்சமூலம்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. அதே இது ஏலாதிக்கு நம்மளுக்கு என்னென்ன வரும்? சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ. ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு ஃபிங்கர் டிப்ஸில் இருக்கணும். அடுத்த கொஸ்டின் போகலாம். புதரில் விதைத்த விதை போல பயனற்றது என்று திரிகடுகம் எதை கூறுறாரு? ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம். அடுத்த கொஸ்டின், இதுவும் மேலே உள்ள கொஸ்டின் மாதிரி தான். ஆனால் தூய்மை உடையரின் செயலாக திரிகடுகம் கூறு தவறானது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீராடிய பெண் உண்ணுதல்னா நம்மளுக்கு கரெக்டு. பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல் அதுவும் கரெக்டு. அறிவு ஒழுக்கங்களுக்கு குன்றாமல் இருத்தல் கரெக்டு. இது தவறானதுன்னு கேட்டதுனால வறியவர்களுக்கு பொருள் அளித்தல் அது வந்து தப்பு. ஆனால் சரியானது மேலே 3. அடுத்தது போகலாம். திரிகடுகம் பற்றி பொருந்தாத கூற்று என்னன்னு கேட்டிருக்காங்க. திரிகடுகத்தில் நம்மளுக்கு 3 மருந்து பொருள் உண்டு, சுக்கு, மிளகு, திப்பிலி. திரிகடுகம் 100 வெண்பாக்களை கொண்டது. இதன் ஆசிரியர் யாரு? நல்லதனார் தான், கரெக்டு தான். 11 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றா, கரெக்டு தான். ஸோ அப்போ பொருந்தாததுன்னா இது ஒன்று தான் வரும். அடுத்த கொஸ்டின், ஆதனார் என்ற இயற்பெயர் கொண்டது யாரு? நல்லதனார். ஒவ்வொரு பாடலும் 3 அடியில் இம்மூன்றும் இம்மூவர் என வருகிறது என்னது? திரிகடுகம் நம்மளுக்கு தெரியும். நல்லதனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? 2ஆம் நூற்றாண்டு. அவர் என்ன சமயத்தை சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா வைணவம்.
அடுத்த கொஸ்டின் போகலாம். திரிகடுகம் நூலில் நன்மை குறித்த நூல்களும் உண்டு, தீமை குறித்த நூல்களும் உண்டு. நம்மளுக்கு நன்மைனா எத்தனை வரும்? 66. தீமைனா 34 வரும். ஸோ அது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கணும், கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். செரு அடுதோல் நல்லதனார் என பாராட்டப்படுவார் யார்? பாராட்டப்படுவது எதுனா பாயிரம். அதே இது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த நூலோட ஆசிரியர் நல்லதனார். மருந்து பெயரால் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகமும் ஏலாதியும். திரிகடுகமின் நன்மை குறித்து கூறும் பாடல்கள் எண்ணிக்கை மேலே பார்த்தா 66, தீமைனா 34. அற உணர்வு உடையரிடத்தில் உள்ளவை என்று திரிகடுகம் கூறுவது என்னது? துன்புறுத்தாத நிலையில் இருத்தல். அடுத்து செரு அடுதல் நல்லதான தொழில் என்று பாயிரம் கூறுவதுனா போர் வீரர். ஸோ thanks for வாட்சிங். Kindly subscribe. நீங்கள் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த திரிகடுகம் லைட்டாக ரீட் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு மார்க் அட்டன் பண்ணிடலாம்.